Promissory note முக்கிய விதிகள். கடன் பெறுபவரே கடன் உறுதிச்சீட்டு எழுதித்தர வேண்டும். நிபந்தனையின்றி முழுவதுமாக குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பணத்தை திருப்பித் தருவதாக உறுதியளித்து பத்திரம் எழுத வேண்டும். யார் கடனை பெற்றுக் கொண்டு திருப்பி அளிப்பதாக குறிப்பிட வேண்டும். கடன் பெறுபவரின் முகவரி, பெயர் எல்லாம் தெளிவாக இருக்க வேண்டும். பணத்தை கொடுத்தவுடன் அந்த கடன் பத்திரத்திற்கு அந்த இருவருக்குமான தொடர்பு முடிந்து போவதாக பத்திரம் இருத்தல் வேண்டும். கொடுக்கப்படும் தொகை இன்னதென்று எண்ணாலும் எழுத்தாலும் எழுத வேண்டும். வட்டி விகிதம் தெளிவாக குறித்தல் வேண்டும். கடன் கொடுக்கும் நபர் ரிசீவரை நியமிக்கலாம். அதாவது தான் வர முடியாத அல்லது ஊரில் இல்லாவிடில் இவர் வருவார் என்பதை போல அதையும் பத்திரத்தில் குறிக்கலாம். இடது கை பெருவிரல் ரேகை அல்லது ரெவன்யூ ஸ்டாம்பின் மேல் கையொப்பம் கடன் பெறுபவரிடம் வாங்கலாம். சாட்சிகளின் முகவரி கையொப்பம் இருத்தல் வேண்டும். கடன் வாங்குவது கொடுப்பது நம்பிக்கைக்கு உரிய விஷயங்களின் அடிப்படையில் வருவதால் பதிவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ரெவன்யூ ஸ்டாம்ப் அவசியம். முத்திரைத்தாளில் எழுதுவதும் அவசியம்.